ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஆயகலைகள் 64 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 64 கலைகளிலே ஒரு கலைதான் ஜோதிடக்கலை. ஜோதிடம் என்பது ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்வது, அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது, இதைத்தான் ஜோதிடம் என்பார்கள். 64 கலைகளிலே ஜோதிடக்கலையும் ஒன்று. முன்காலத்திலே நாட்டை ஆளும் அரசர்களுக்கு மட்டுமே ஜாதகம் எழுதும் பழக்கம் இருந்தது. அது போக போக பிற்காலத்தில் வசதி படைத்தவர்கள், மிட்டா மிராசுதாரர்கள், ஒரு பண்ணையார்கள், ஒரு செல்வந்தர்கள், இவர்கள் ஜாதகத்தை எழுத ஆரம்பித்தார்கள். காலம் செல்ல செல்ல ஜாதகத்தின் மீது அனைவருக்குமே ஒரு ஈர்ப்பு வந்து பொதுமக்கள் அனைவரும், நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஜாதக குறிப்பை எழுதி வைத்து கொண்டு அதனுடைய பலன்களை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். அப்போ ஒருவருடைய வாழ்க்கையிலே ஜாதகம் என்பது ஒரு இன்றியமையாத ஒரு அங்கமாகிவிட்டது. அப்போ 64 கலைகளில் ஜாதகக் கலையும் மனிதர்களின் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அங்கமாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஜாதக கலையை ஒருவர் கற்றுக்கொள்ள அவருக்கு ஜாதகம் நல்ல அமைப்பில் இருக்க வேண்டும். அப்போ ஒருத்தர் ஜோசியர் ஆகணும்னா அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும், அதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை காட்டி பலன் கேட்டால் அவருடைய வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும், நல்ல வார்த்தைகள் வர வேண்டும். அதற்கு அவருடைய ஜாதகத்தில் 2ஆம் இடம் சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும். 2ஆம் இடம் என்பது வாக்குஸ்தானம் அல்லவா? அப்போ அந்த ஜோதிடருக்கும் ஒரு வாக்கு பலிதம் இருந்தால்தான் வாழ்க்கை நிலைத்து நிற்கும், அது நல்வாக்காக இருக்கும். இதைத்தான் அருள்வாக்கு ஜோதிடர், நல்வாக்கு ஜோதிடர், அவர்கிட்ட போங்கப்பா ஒரு நல்ல வார்த்தை ரெண்டு வார்த்தை வரும் அப்படிம்பாங்க. அப்போத்தான் அவர் சொல்கிற வாக்கும் பலிதமாகும், அவர் சொல்கிற பலன்கள் அப்படியே பலிக்குங்க.
அந்த ஜோசியர்கிட்ட போய் பாருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த அளவிற்கு ஒரு ஜோதிடராக இருக்கக்கூடியவர் நல்ல பெயர் வாங்க வேண்டும். சரிங்க, இப்போ ஒரு ஜோதிடர் ஆகணும்னா அவருடைய ஜாதகம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இதற்கு நாம் ஒரு உதாரண ஜாதகத்துடன் பார்த்தால் தெளிவாக விளங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகத்தை போட்டிருக்கேன். அந்த ஜாதகத்தை பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகம் ஒரு ஜோதிட அமைப்பு பெற்ற ஜாதகம். கன்னியா லக்னம், 2இல் சுக்கிரன் ஆட்சி, 4ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் சனி, 9ஆம் இடத்தில் சந்திரன் உச்சம், 10இல் கேது, 11ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம், 12இல் சூரியனும் குருவும். இதுதாங்க ஒரு ஜோசியரனுடைய ஜாதகம். ஒரு ஜோசியராக இருக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியான அமைப்புக்கெல்லாம் இருந்தால் அவர் நல்ல ஒரு ஜோதிடராக, நல்வாக்கு ஜோதிடராக அந்த உலகத்திலேயே அவர் தான் இருக்கும் பகுதியிலும் சமுதாயத்திலும் ஒரு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்துடன் விளங்குவார். ஒரு நல்ல ஜோதிடர் என்றால் ஜாதக அமைப்பு இந்த மாதிரி இருந்தால் அவர் நல்ல ஜோதிடர். அவர்கிட்ட போங்கப்பா, அவர் சொன்ன வாக்கு பலிக்கும். என் குழந்தைக்கு 7-8 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், திருமணமே நடக்கலை. அவர்கிட்ட போனேன், ஒரு சின்ன சின்ன பரிகாரம் தான், அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போய் இதை செய்யினார். உடனே என் குழந்தைக்கு, என் பொண்ணுக்கு திருமணம் நடந்து இன்றைக்கி நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, நீங்களும் அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கணும்னா அந்த ஜாதகர் ஜோதிடருக்கு ஜாதக அமைப்பு இந்த மாதிரியெல்லாம் இருக்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வலுவாக ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்ற நிலையில் இருக்கிறார். புதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயகலை 64க்கும் அதிபதி புதன் பகவான். அதிலே ஒரு கலை தான் ஜோதிட கலை. ஆக லக்கணத்தில் புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் அவர் பாதி ஜோதிடர் ஆயாச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஜாதகருக்கு 64 கலைகளிலே ஒரு கலையான ஜோதிடக்கலை இவருக்கு வந்தாச்சு. வாக்குப்பலிதம் வேண்டுமே. கன்னிலக்கணத்திற்கு அதாவது பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் வாக்கை பற்றி சொல்லக்கூடிய இடமாயிற்று. 2ல் யார் உட்கார்ந்துருக்காங்க? சுக்கிரன் ஆட்சி பெற்று சுபராக இருக்கிறார். கன்னியா லக்னத்திற்கு தனகாரகன், அடுத்தது பாக்கியாதிபதி. பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கேற்ப பாக்கியாதிபதி ஆட்சி, தனகாரகனும் ஆட்சி, வாக்கும் சுத்தம். அப்போ இவருக்கு வாக்கு சுத்தமாக இருக்கும், சொல்வதெல்லாம் பலிக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். இரண்டாம் இடம் என்பது வாக்கை பற்றி சொல்லக்கூடிய இடம். ரெண்டில் யார் உட்கார்ந்துருக்கா? சுக்கிரன் ஆட்சி பெற்று சுபராக இருக்கிறார். அப்போ இவர் சொல்லும் எல்லா பலன்களும் பலித்து விடுகிறது. ஒரு நல்ல ஜோதிடர் என்ற நற்பெயரை பெற்று விடுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் அப்படிங்கிற ஒரு லாபாதிபதி சந்திரனோ, கன்னியாலக்கணத்திற்கு லாபாதிபதி சந்திரனோ 9ஆம் இடத்துல போய் உச்சம் பெறுறார். ஜோதிடம் மூலம் நல்ல வருமானமும் இவருக்கு கிடைக்கிறது. குருவால் பார்க்கப்பட்ட கோதண்ட ராகு. குரு வந்து 5ஆம் பார்வையாக தனுசில் இருக்கும். தனுசு என்றால் வில், கோதண்டம், ராமர் கையில் வைத்திருக்கும் வில். அப்போ குரு ராகுவை பார்க்கும் பொழுது கோதண்ட ராகுவாக அல்லவா இருக்கிறார். அப்ப குருவால் பார்க்கப்பட்ட கோதண்ட ராகு 10ஆம் இடத்தில் இருப்பதும் நல்லது. அதாவது 10ஆம் இடத்தையும் பார்த்துடுறார். சனி வந்து 5ஆம் இடத்தில் அமர்ந்து இவருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் கொடுக்க தவறவில்லை. லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் இருந்து 2ஆம் இடம் வரை கிரகங்கள் வரிசையாக இருப்பதால், கிரகங்கள் மாலை போல் கோர்த்திருப்பதால் இந்த ஜாதகர் கிரகமாலிகா யோகத்திலும் பிறந்திருக்கிறார். கிரகங்கள் வரிசையாக இருந்தால் 6லிருந்து 12 வரை இருந்தால் குபேர யோகம். இங்கே வந்து 9லிருந்து 2ஆம் இடம் வரைக்கும் வரிசையாக கிரகங்கள் இருந்தால் கிரகமாலிகா யோகத்தையும் கொடுத்து விடுகிறது. அப்போ இவருக்கு வாக்கும் பலிதம், 9ஆம் இடமும் சுத்தமாயாச்சு, பாக்கியஸ்தானம். அப்போ இவர் நல்ல ஜோதிடர், சிறந்த ஜோதிடர், நல்வாக்கு ஜோதிடர், அருள்வாக்கு ஜோதிடர் அப்படின்னு அவர் இருக்கும் பகுதியில் நல்ல பெயர் புகழை வாங்கி விடுகிறார். இப்படியெல்லாம் இருந்தால் தான் ஒரு சிறந்த ஜோதிடர், ஒரு நல்ல ஜோதிடர் அப்படின்னு பேர் வாங்கலாம். ஒருத்தர் ஜோசியர் ஆகணும்னா அவருடைய ஜாதக அமைப்பு முதலில் நல்ல முறையில் இருக்க வேண்டும். குறிப்பாக 2ஆம் இடமும் 5ஆம் இடமும் மற்றும் 9ஆம் இடமும் லக்ன பாவமும் சுபத்தன்மை அடைந்தால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சுபத்தன்மை பெற்றிருக்கு. ஆக இவர் ஒரு நல்ல அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஜோதிடர். ஒரு ஜோதிடர் ஆகணும்னா அவருக்கும் ஜாதகம் வலுப்பெற்று இருக்க வேண்டும். அவர் ஜாதகமும் யோக ஜாதகமாக, உத்தம ஜாதகமாக சுபத்தன்மை பெற்று இருந்து அவருக்கும் சுப திசையில் நடந்தால் வாக்கு பலிதமாகி அவரிடம் நிறைய பேர் மக்கள் வந்து அருள் வாக்கை கேட்டு பலன் பெறுவார்கள். ஆக ஒரு நல்ல ஜோதிடருக்கு இப்படியெல்லாம் ஜாதக அமைப்பு இருந்தால் அவர் ஒரு சிறந்த ஜோதிடர் ஆகலாம் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.